Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, இங்கே தோட்டத்தை சுற்றி இருக்கிற பனைமரத்துகளை பற்றியும் அதற்கு பக்கத்தில் இருக்கிற சீம கருவேலா மரத்துகளை பற்றியும் இருக்க போகுதுங்க. வாங்க அதோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பனைமரம் வந்து பொதுவாகவே நாம் இதுக்கு எந்த ஒரு பெரிய மெயின்டெனன்ஸும் செய்ய வேண்டியது இல்லைங்க. இந்த பனைமரத்தில் முப்பத்தி நாலு வகையான பனை இருக்காமாங்க. ஆண் பனை, பெண் பனை, கூந்த பனை, தாலி பனை அப்படின்னு முப்பத்தி நாலு வகை இருக்குது. எங்கள் தோட்டத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் பனையும் பெண் பனையும். பெண் பனை வந்து தோ நொங்குக்காக விட்டுருக்கோம். ஆண் பனை மகரந்த சேர்க்கைக்காக நொங்கு நல்லா பிடிக்கட்டும் அப்படிங்கிறக்காக ரெண்டையும் விட்டாச்சுங்க. பாருங்களேன், ஆண் பனை மரத்தில் நாங்கள் பெரிய எந் பெரிய எந்த மெயின்டெனன்ஸும் பண்ணுறதில்ல. அந்த ஓலையும் கூட ஏறி வெட்டுறது இல்லைங்க. அது கீழே விழுந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டு தீய வச்சுக்கிறது. பெண் பனை மரத்தை மட்டும் அந்த நொங்கு போடுறவங்களே ஏறி இறக்கி விட்டுருவாங்கங்க. எங்கள் ஏரியாவில் வந்து பனை மரத்தில் நொங்கு போடுறதுக்குனே ஆளுக இருக்காங்க. எங்கள் தோட்டத்தை சுற்றி இருக்க ஒரு அஞ்சாறு தோட்டத்தில் வந்து ஒருத்தங்க பிடிச்சிக்குவாங்க. இந்த ப நொங்கு வர டைமுக்கு வந்து நம்மளுக்கு வெட்டி வீட்டுக்கு வேணாத தேவையானதை கொடுத்துட்டு மீதி இருக்கிறத அவங்க விற்கிறதுக்கு கொண்டு போயிடுவாங்கங்க. அடுத்த நாள் வந்து எங்கள் வீட்டில் நொங்கு போடுற மாதிரிக்கு இல்லை அப்படின்னா பக்கத்து தோட்டத்தில் வெட்டுற நொங்குகளை எங்களுக்கு கொடுத்துருவாங்க. வெட்டுற அன்னைக்கு எக்ஸஸாக இருக்கிறத அவங்க கொண்டு போயிடுவாங்க. அப்படி பார்த்தா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து வீட்டில் ரெகுலராக நொங்கு எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்கங்க. குழந்தைகளுக்கு வந்து இது மிக பிடிச்சது அப்படிங்கிறதுக்காக இந்த மரத்துகளை அப்படியே நாங்கள் வச்சுக்கிறதுங்க. வேற என்னென்ன இந்த பனைமரத்திலிருந்து செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெளுவு கட்டுவாங்கங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு குடிப்பாங்க. இந்த தெளுவை நல்லா காய வச்சு நல்லா காய்ச்சி பார்த்தீங்கன்னா கருப்பட்டி, வெல்லம் இப்படி வந்து நிறைய செய்கிறாங்க. இது எல்லாமே உடம்புக்கு வந்து மிக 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 நல்லதுங்க. நாம் கிடைக்கலைனாலும் விலைக்கு வாங்கி சாப்பிட்லாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து பனங்கருப்பட்டி, பனம் வெல்லம் இதையெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கலாங்க. நொங்கு பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் ரொம்ப குளிர்ச்சி, உடம்ப வந்து ரொம்ப ஜில்னஸாக மெயின்டைன் பண்ணுது. அதனால வந்து நம்ம கிடைச்சா வந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லைனாலும் விலைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாங்க. இது ஆண் பனை மரம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த சோகை எல்லாமே தொங்கி போய் நாங்கள் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுருக்கோம். பாருங்களேன், அந்த அது மேலே ஏறுற வேலை இல்லை அப்படிங்கிறதுக்காக மெயின்டைன் பண்ணுறது இல்லைங்க. அதுவும் வந்து மேலே ஏறி வந்து சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அந்த பனைமரத்தில் இருக்கிற அந்த செதில் செதிலான முள்கள் வந்து மேலே ஏறணும் அப்படின்னா உடம்பு ஃபுல்லும் கிழிச்சிருதுங்க. அதனால த பெண் பனை மரத்தை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு ஆண் பனை மரத்தை விட்டுருவாங்க. அது சோகை கீழே விழுகும்போது நாங்கள் எடுத்து போட்டு தீ வச்சு விட்டுருவோங்க. இது ரெண்டுமே ஆண் பனை மரம் தாங்க. பெண் பனை மரத்துல தான் வந்து நொங்கு இருக்குங்க. இதுல என்னமோ கூம்பு கூம்பா குச்சி மாதிரிக்கு நீள நீளமா விழுகும். அதுதான் அந்த பூ பூக்கிறது அப்படிம்பாங்க. இது வந்து அந்த பனை பழம் பழுத்து கீழே விழுகிறதுல இருந்து அதான் முளைச்சுதுங்க. வேற அது வந்து நம்ம சுற்றி இருக்கிற தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரிக்கு அதுவாக வளர ஆரம்பிச்சிருங்க. நாம் அதுக்குன்னு எந்த வேலையும் செய்யறதில்ல. இது வந்து பெண் பனை மரம். இந்த ஒரு மரத்தில் எப்பவுமே காய் இருந்துக்கிட்டே இருக்குங்க. போடுறவங்களும் ரெகுலராக எங்கள் வீட்டுக்கு வெட்டி கொடுத்துட்றாங்க. பாருங்களேன், இந்த மரம் ஒரு மரமே வந்து அஞ்சாறு மரத்தோட காய்கள் இந்த மரத்தில் இருக்குங்க.
பனைமரம் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அடிக்கு வந்து வேர் வந்து கீழே ஆழம் இருக்குமாமாங்க. முப்பது அடிக்கும் கீழே நீர்மட்டத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. வறட்சியிலையும் வந்து அதோட அந்த நீரை எடுத்து வந்து பசுமையாக வளருதுங்க. பனைமரம் வந்து ஒரு பத்து பனைமரம் இருந்துச்சு அப்படின்னா அதை சுற்றி இருக்கிற கிணறும் போர்வெல்லும் ரீசார்ஜ் ஆகிக்குமாமாங்க. நீரை வந்து நிலத்தடி நீர்மட்டத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு மிக முக்கிய பங்காற்றுறது வந்து இந்த பனைமரம்ங்க. விவசாயிகளோட ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். முப்பது அடி வரைக்கும் வந்து நீர்மட்டத்தை வந்து வளமாக்குதுங்க. இதோட வேர் வந்து மேல் இருக்கிற மழை காலத்துலேயோ அல்லது நாம் விடுற தண்ணியவோ வந்து ஈஸியாக வந்து கீழே கொண்டு போய் சேர்த்துறதோட பங்கு மிக முக்கிய பங்குங்க. இது விவசாயிகளுக்கு பெரும் வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இதை வந்து நாம் பனைமரம் அப்படிங்கிற ஜீவ மரம், கற்பகத்தரு, பூலோக கற்பக விருஷம் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தால் இருக்கிற சீம கருவேலா மரங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து இது வட்டார வழக்கில் வேளாமுள்ளு அப்படின்னு சொல்லுவோம். இதோட பேர் வந்து சீமை கருவேலா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீமை கருவேலா மரம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய யூஸ் அப்படின்னா எதுவும் கிடையாதுங்க. அதோட காய்களை வந்து ஆடு மாடு சாப்பிடும். வேற எந்த யூஸும் எனக்கு இருக்கிற மாதிரிக்கு தெரியலைங்க. விறகுக்கு வாக வந்து அந்தோட கட்டைகளை யூஸ் பண்ணுவாங்க. வேற எந்த யூஸும் இதில் இருக்கிற மாதிரி தெரியல. இது எப்படி நம்ம நாட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா மத்திய தென் அமெரிக்கா தான் வந்து இதோட பூர்வீகமாமாங்க. இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இது ஒரு வறட்சியை தாங்கக்கூடிய பயிராக இருக்குது. நம்மளுக்கு சுற்றியும் விவசாயிகளுக்கு வந்து வேலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கு விறகா யூஸ் ஆகும் போல் அப்படின்னு நினச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் ஆஸ்திரேலியாவிலிருந்து விதைகளை கொண்டு வந்து நம்ம ஆட்டுக்கெல்லாம் தூவுனாங்களாமா அவங்க, உயிர்வேலி போடுறதுக்கும் விறகுக்கும் ஆகட்டு அப்படின்னு. ஆனால் இது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்க இந்த மரத்தோட சைடு எஃபெக்ட் எல்லாம் என்ன அப்படின்னு. முப்பது அடி ஆழத்துக்கு வந்து கீழே இருக்கிற தண்ணியும் எடுத்துக்குமாமாங்க. முப்பது அடி அகலத்துக்கும் வந்து சுற்றி இருக்கிற தண்ணியை எடுத்துக்கிட்டு செழிப்பாக வளருமாமாங்க. இது இதுக்கு வந்து நாம் எப் தண்ணியே இல்லாமல் கரும் கடும் வறட்சியானா கூட வந்து இந்த மரம் காயாதாமாங்க. க கீழே இருக்கிற சுற்றி இருக்கிற தண்ணியை எடுத்துக்கும். அந்த தண்ணி இல்லை, அதுவும் கடும் வறட்சி ஆயிருச்சு அப்படின்னா காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்து இதோட வா க சந்ததிகளை பெருக்க ஆரம்பிச்சிருமாமாங்க. ஒரு மரம் இருந்ததுன்னா எத்தனை காய்கள் கீழே கிடக்குது தெரியுமாங்க? அத்தனை விதைகள். இதோட ஒரு சின்ன செடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்ன செடியை கூட நாம பிடுங்க முடியாது, அவ்வளவு ஆழமான வேராக இருக்குங்க கீழே. முப்பது அடி நீளமும் முப்பது அடி அகலமும் வந்து இதோட வேறு ஆழமும் அகலமும் இருக்கிறதுனால இது ஈஸியாக நல்லா காலூன்றி என்ன நல்லா வளர்ச்சியாக வளருதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு அகலமாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. இது எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தால் இருக்கிற சீம கருவேலா மரம்ங்க. சம் பர்சனல் யூஸ்னால வந்து அழிக்காமல் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தாலே காடு வந்து புதற்காடு மாதிரி இருக்குங்க, ஒரு பயமாக இருக்கும், அந்த ரேஞ்சுக்கு ஆயிருச்சுங்க. ஒரு சின்ன செடி கூட எவ்வளவு கரு கரு கருன்னு பச்சையாக இருக்குன்னு பாருங்களேன். இதை அழிக்கிறது வந்துங்க ஈஸியாக வெட்டிடலாம். ஆனால் வேர் வந்து ரொம்ப ஆழமாக போடுறதுனால வந்து அது அப்படியே தளைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குங்க. வேரோட பிடுங்கணும். சே ஜேசிபியோ அல்லது கிட்டாச்சியோ பிடுங்கினா மட்டும்தான் அழிக்க முடியுங்க. நாம் கொத்துலையோ அருவாள்லையோ வெட்டினோம்னாவெல்லாம் இது ஈஸியாக தளைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த ம தமிழ்நாட்டில் இந்த மரத்தை பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. நாம் எங்காச்சும் ஒரு ட்ராவல் போனோம்னாவோ இல்லை நம்ம தோட்டத்தை சுற்றியுமோ இந்த செடிகளை பார்த்தோம்னா நம்ம முதல்ல பிடுங்கி எறிஞ்சிடணுங்க. நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து வெகு விரைவாக குறைக்கிறதோட பங்கு இந்த செடிக்கு உண்டுங்க. விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலினே சொல்லலாங்க. இந்த மரம் வந்து சுற்றியும் நம்ம கிணத்தை சுற்றியுமோ போர்வெல்லை சுற்றியுமோ ஒரு பத்து மரம் இருந்தால் போதுங்க, நம்ம காட்டை வறண்ட காடாக மாற்றிருங்க. பனைமரத்துக்கு நேர் ஆப்போசிட்டுங்க இந்த மரம். பாருங்களேன், காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சுற தன்மையும் கூட கிடைக்குமாமாங்க. மாடு கன்றுகளை வந்து இது நிழலுக்கு ஆகட்டும் அப்படின்னு கட்டினோம்னா இதில் வந்து க மாடு கண்ணுங்கூட வந்து இதில் கீழே படுக்காதுங்களாமாங்க. அவ்வளோ விஷச்செடியாமாங்க. குருவிகள் எதுவும் இதில் கூடு கட்டாதாமாங்க. இதுக்கு தேவையான மா குருவிகளுக்கோ மாடு கன்றுகளுக்கோ தேவையான ஆக்சிஜன் இங்கே கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக வந்து இதில் வாழ்றதை வந்து தவிர்த்துக்குதுங்களாமாங்க. பனைமரம் பத்து பனைமரம் இருந்தால் நிலத்தடி நீர் மட்டத்தை சேமிச்சுக்குங்க. பத்து சீமக்கேலா கருவேலா மரம் இருந்துச்சு அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டத்தை வறண்ட நிலத்தடி நீர் மட்டமாக மாற்றிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம நீர்நிலைகளை சுற்றியும் வந்து பனை மரத்தை வந்து பனை விதைகளை போட்டாலே அது முளைச்சிக்குதுங்க. அதுக்கான நம்ம வேலை எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. வீட்டுக்கு தேவையான நொங்கும் கிடைச்சிக்கும். இந்த சீம கருவேலா மரத்துகளை கொத்தி விட்டு இந்த பனை மரத்தை போட்டு விட்டாலே போதுங்க. நம்ம தோட்டத்துகளையும் வந்து நாம் செழிப்பான ஏரியாவாக மாற்றிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லுமே அந்த சைடு தெரியறது பூரா பனைமரம் பாருங்க. எங்கள் தோட்டத்தை சுற்றியும் அதிக பனைமரமும் இருக்குது, சீம கருவேலா மரமும் இருக்குங்க. பாருங்களேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பாய்.